அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த shorts இல் பிழை திருத்தம் சில என்னங்கிறத பார்த்துடலாம். அருகாமையில் இதனுடைய திருத்தம் பார்த்திங்கன்னா அருகில், அவர்தான் அப்படிங்கிறது அவர்தாம், இளநீ இளநீர், ஈக்கு ஈர்க்கு, எண்ணெய் எண்ணெய், எலுமிச்சை எலுமிச்சை, அதாவது எலுமிச்சை எலுமிச்சை, ஏப்பை அகப்பை, கத்திரிக்கோல் கத்தரிக்கோல், கிராணம் கிரகணம், குடும்பி குடுமி, கைமாறு இம் வராது, இதில் வந்து பார்த்திங்கன்னா கைமாறு, சவுக்காரம் சவர்க்காரம், சம்பாதித்தல் சம்பாதித்தல், சிலவு செலவு, சிவர் சுவர், சீயக்காய் சீகக்காய் அல்லது சீயக்காய், சுடுதண்ணீர் சுடுநீர் அல்லது வெந்நீர், சுகயீனம் சுகவீனம், சேதி செய்தி, தலகணி தலையணை, தவக்கை தவளை, தாவாரம் தாழ்வாரம், திருவுதல் துருவுதல், தீவட்டி தீவர்த்தி, தீவாளி தீபாவளி, துடை தொடை, துறப்பு திறப்பு, தேல்வை தேவை, நாத்தம் நாற்றம், நானூறு நானூறு, நிரப்பு நிரப்பு, நெத்தி நெற்றி, நேத்து நேற்று, நொங்கு இதை வந்து நுங்குன்னு சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, பண்டகசாலை பண்டசாலை, பயத்தங்காய் என்னன்னு மாறும் பாருங்க, பயற்றங்காய், பராயம் பிராயம், பிரியாரி பரிகாரி, பரன் பரன், பாவக்காய் பாகற்காய், பிடவை புடைவை, பிசுக்கு பீர்க்கு, பிலா பலா, பிராந்து பருந்து, பீத்தல் பீற்றல், புடலங்காய் புடோலங்காய், புடவை புடைவை, புட்டு பிட்டு, புழுக்கை பிழுக்கை, பொக்களம் கொப்புளம், பொக்குள் தொப்புள், இது வந்து பார்த்திங்கன்னா கொப்பூல் என்பது சரி. மரவணை மணவரை, மாதாளை மாதுளை, மானாம்பு மானம்புங்கிறது மானோம்பு, மொட்டாக்கு முக்காடு, வெத்திலை வெற்றிலை, வெயில் வெயில் ஈ வராது, வைக்கல் வைக்கோல், வேர்வை வியர்வை. இது நம்ம குரூப் ஃபோரில் பார்த்தது. இதில் உங்களுக்கு தெரியாததை நோட் பண்ணி வைங்க. Thank you.